நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம எங்கே போகிறோங்க? வாஷிங்டன். எதற்காக போகிறோம்? ஜெலன்ஸ்கியும் ப்ளஸ் அந்த பக்கம் அமெரிக்கா ட்ரம்ப் அவர்களோட பேச்சுவார்த்தை. ஜெலன்ஸ்கியோட கோரிக்கை என்னென்னா, ஐயா நீங்கள் பேச்சுவார்த்தை என்னன்னாலும் பண்ணுங்கள், ஜேடி வேன்ஸ் மட்டும் அந்த பகுதியில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் மன வருத்தத்தில் சொல்லியிருக்கிறார். அதனால் அங்கே ஐரோப்பா நாட்டு தலைவர்லாம் போயிட்டு ஆறுதல் படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க. போப்பா ஒன்றும் சந்தோஷமாக போ, இந்த அந்த சொம்பில் பால் எடுத்துகிட்டு போ, சந்தோஷமாக போ, தைரியமாக போ அப்படின்ற மாதிரிலாம் அனுப்பி வைக்க போகிறேன், தயாராக இருக்கிறாங்க. உன் மனசுக்குள்ளே தோணும், இப்போ எதுக்கு அங்கே சொம்பில் பால் எடுத்துகிட்டு போகணும், தைரியத்தை வ வளப்பறிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க தானே? உங்கள் மனசை வேறு எங்கேயும் போயிடக்கூடாது, பேச்சுவார்த்தையில் தான் இருக்கணும். சரியா? அலைப்பாய விடாதீங்க, நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். இன்றைக்கெலாம் நிறைய சம்பவங்கள் இருக்குங்க, தயாராக இருந்துக்கோங்க. பதற்றம் அவங்களுக்கு, நமக்கு இல்லை. நம்மளுக்கு ஒரே ஜாலியான கண்டென்ட் தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இரண்டு மூன்று விஷயத்தை இந்த கொசுவர்த்தி சூழல் எடுத்து சொற கொயன்னு சுற்றுனோம்னா, அந்த காலத்து படத்தெல்லாம் இந்த பிளாஷ்பேக் வரணும் என்ன பண்ணுவாங்க, அந்த கொசுவர்த்தி சூழல் கொயன்னு சுற்றினாங்கன்னா பிளாஷ்பேக் வந்துடும். அந்த மாதிரி நம்ம பிளாஷ்பேக் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜெலன்ஸ்கியோட டீம் வந்து பயங்கரமாக ஒரு கையெழுத்து போட்டு இப்படி ஒரு லெட்டர் பேடை பிடிச்சிக்கிட்டு ஒரு உலகமே அதிர்கொள்கிற ஒரு செய்தியை ஒன்று கொடுத்தாங்க. அந்த செய்தி என்னென்னா, இந்த லெட்டர் பேடில் ஃபாஸ்ட்ராக் முறைப்படி, எப்படி ஃபாஸ்ட்ராக் முறைப்படி நாங்கள் உடனடியாக நேட்டோவில் இணைஞ்சிட்டோம், அவ்வளோதான், இதுக்கப்புறம் எங்கள் பகுதிக்குள்ளார ரஷ்யா ஒரே ஒரு சின்ன குண்டு வெடி பக்கம் வீசினா கூட ஒட்டுமொத்த ரஷ்யாவும் நேட்டோ நாடுகள் ஆர்டிகல் ஃபைவை பயன்படுத்தி அடித்து துவம்சம் பண்ணி தூளாயிருவாங்கன்றாங்க. ஐயா அனௌன்ஸ் பண்ண தேதி என்ன? செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி என்னங்க வருஷம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிப்போச்சு. அதுதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ அதுன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி காலையில் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாரு, உக்ரைனில் அமைதி ஏற்படாத வரை நீ நேட்டோவில் இணைன்றதை கனவுல கூட நினச்சாருன்னு சொல்லிட்டாரு. இன்னொன்று நான் உங்ககிட்ட கொசுவர்த்தி சொல் எடுத்து ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன். இதெல்லாம் நம்ம அடிக்கடி சொல்லணும். அதே செப்டம்பர் செப்டம்பர் கூட இல்லை, அதற்கு முன்பே மார்ச் ஏப்ரல்லே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐரோப்பாவுடன் இணைகிறது உக்ரைன். ஐரோப்பாவுடன் மட்டும் இணைஞ்சது அப்படின்னா ஒட்டுமொத்த ஐரோப்பா தேசமும் இணைந்து ரஷ்யாவை அடி அடி என்று அடித்தால் ரஷ்யா வந்து காலியாகி விடும் என்று பயங்கரமாக இந்த சேனல்லாம் ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளினாங்க ஐயா. அதையும் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், எப்போ நீங்கள் உங்களை ஐரோப்பாவில் சேர்த்திக்க போகிறீங்க ஐரோப்பா நாடுகளே? எனக்கு அதையும் கொஞ்சம் டேட்டு கொஞ்சம் கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபிக்ஸ்டாக இருக்கும். பட் நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறேன், கண்டிப்பாக இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் வாய்ப்பு இல்லை ஜெலன்ஸ்கியை சேர்த்திக்கிறதுக்கு நான் நினைக்கிறேன் நான். பட் அவங்க போகிறவங்க வரவங்களாம் டைலாக்காக சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, நான் இரண்டாவது தகவல், நாராயணா இந்த கொசு தொல்லை தாங்க முடியல நாராயணா, டப்புன்னு ஒரு அடி அடித்து போட்டுடலாமான்னு இருக்கிறேன். லிதுவேனியா லிதுவேனியா ஏற்கனவே எங்கேயோ நடக்கிற யுத்தத்துக்கு இங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை தூங்க விடாமல் நாங்கள் மூன்று லேயர் அடிப்படையில் காலின்கிரேட் பகுதியில் எங்கள் எல்லை பகுதியை பாதுகாக்கிறோம், கட்டாய இராணுவ சட்டம் ஆச்சா போச்சுன்னு பயங்கர பரபரப்பில் இருக்கிறாங்க லிதுவேனியா. அவங்கள பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பட் இன்று ஒரு அதிரடி அறிவிப்பு என்ன கொடுத்தாங்கன்னா, லிதுவேனியாவில் இருக்கக்கூடிய கல்ச்சர் சென்டர்ன்ற ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி அது, அங்கே வந்து இதுக்கப்புறம் ரெட் கார்பரேட்டை எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துகிட்டு சொல்லிட்டாங்க. எப்போ போர் குற்றவாளியான புடின் அவர்களுக்கு ரெட் கார்பரேட் விதித்தாங்களோ இனி அந்த ரெட் கார்பரேட்டினுடைய மதிப்பு இழந்து விட்டது. அந்த ரெட் கார்பரேட்டை விதித்து எனக்கு இது சொல்லும் போது கொஞ்சம் சிரிப்பு அடக்க முடியல தான், வேறு என்ன பண்ணுறது. எப்பொழுது அந்த ரெட் கார்பரேட்டை விரித்து நம்ம அதுக்கு மேலே நடந்தோம் அப்படின்னா நம்ம மதிப்பு இழந்துருவோம், இனி நிறுத்துங்கள் இந்த ரெட் கார்பரேட்டுன்ட்டாங்க. ஐயா இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் நாங்கள் ஆரம்பத்தில் கேட்டுட்டுங்க ஐயா. புட்டினுக்கு வர வார்த்தையும் சரி, அதே போல் எங்கள் ரஷ்யான்ற வார்த்தையும் சரி, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அதுவும் ஆரம்பத்தில் புட்டின் ரஷ்யா, அதுக்கப்புறம் அவங்க இசட்டுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய படைகளோட பேர் வச்சாங்க. ஜெலன்ஸ்கி ஒரு கட்டத்தில் தனது அல்பபெட்டிக்கல் லெட்டரான இசட்டையே கேன்சல் பண்ணிடலாமான்ற அளவுக்குலாம் துணிந்தார். அப்புறம் தான் இல்லைப்பா என்னதான் இருந்தாலும் ஆங்கில வார்த்தை இருபத்தாறு நாள் அது அவ்வளோ சீக்கிரம் நீ முடிவு எடுத்துறாதுன்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் யோசனை பண்ணார். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள்லாம் தடை விதிச்சார். இதெல்லாம் என் மனசுக்குள்ளே வந்து போகுதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் ரெட் கார்பரேட்டை லிதுவேனியாவுக்குள்ளே பயன்படுத்தவே மாட்டாங்க. சரி, மார்க்கோ ரூபியோ அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். இந்தியா போர் நிறுத்தலைன்னு சொல்கிறாங்க, நீங்கள் போர் நிறுத்துனீங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் நாள்தோறும் நாங்கள் கண்காணித்துட்டு வரோம், கம்போடியா தாய்லாந்து விவகாரத்தையும் சரி தொடர்ந்து நாங்கள் கண்காணித்துட்டு வரோம், அதனால் எங்களோட பங்கு பெரிய அளவுக்கு இருக்கிறது. சரி, கண்காணிங்க, கண்ணு வலிக்கு போகுது, போர் நிறுத்தம் வந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, என்னவே இப்படி கண் வலிச்ச ராகவன் வாங்க கண்ணை எடுத்துக்கோங்கன்ற மாதிரி அப்படி கண்ணு வலிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண் வலிக்காது, கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுக்கோ அமெரிக்கா, உங்களுக்கும் சாலச்சிருந்தது அது எங்களுக்கும் சாலச்சிருந்தது. சரி, அதை விட என்ன நீங்கள் தரமான செய்தியெல்லாம் உள்ளே இருக்கா, இன்னும் போக போக பாருங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க நீங்கள். இந்த கார்கியூ பகுதி இருக்கு இல்லையா, கார்கியூ பகுதியிலேருந்து ஒரு மொத்தம் ஒரு ஆறு ரீஜியனுங்க, ஆறு ரீஜியன் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏழு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. யாருங்க? உக்ரைன் தரப்பில். இப்போ உக்ரைனுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு பாயிண்ட்டு கிடச்சிருச்சு. குறிப்பாக நான் அதுவும் ஜெலன்ஸ்கி இல்லாத நேரமாக பார்த்து அவர் இங்கே பேச்சுவார்த்தைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலிங் பெல் அழுத்துறாங்க. காலிங் பெல் அழுத்தி உள்ள ஹோட்டல் ரூமில் போய் கால் வைக்கிறாரு, அங்கே தாக்கல் நிகழ்த்துறாங்க.
இல்லை, இதில் என்ன அவங்களுக்கு என்ன இப்போ பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, அமைதி ஏற்படுத்தக்கூடாதுன்னு தானே ரஷ்யா நினைக்கிறாங்க அப்படின்றாரு. இந்த டைலாக் வரும்ன்றது நம்ம ஆரம்ப கட்டத்திலே தெரியும். சரி, திடீர்னு நான் இதை ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, உங்ககிட்ட இந்த புகைப்படத்தை பாருங்கள். இந்த புகைப்படத்தை பார்த்துட்டு சமீனுடைய ஸ்டேட் யூனிவர்சிட்டி மீது இந்த தாக்கல் நடத்தியிருக்காங்களாம். ஐயா, ஒரு பா வடிவத்தில் ஒரு கட்டடத்தை காட்டி இதுதான் ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னு சொல்கிறாங்களே ஐயா, இது அப்படின்னா என்னங்க ஐயா, இது ஏதோ ஒரு சின்ன கட்டடத்தை காட்டி இது யூனிவர்சிட்டி மாதிரி தெரியுதா, இல்லை ஏதோ ட்ரைனிங் கொடுக்குற சென்டர் மாதிரி இருக்கான்ற சந்தேகம் வந்துருச்சு. சரி, சும்மாவே இல்லை, நார்மலாகவே ஆச்சா போச்சான்னு குதிப்பாங்க. இப்போ அசர்பைசான் வந்து அவங்களுடைய ஆயில் டெபாசிட்லாம் பெரிய அளவுக்கு உக்ரைன் கொடுக்குறாங்கல்ல, அதை ஏற்கனவே பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்க. பட் நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு பதினாயிரம் டன் பதினாறாயிரம் டன் ஃபியூவல், எவ்வளோ பதினாறாயிரம் டன் ஃபியூவல், பதினேழு ட்ரோனு அடித்து துவம்சம் பண்ணி சாம்பல் கூட கிடைக்கல, இன்னும் எரிஞ்சிட்டே இருக்கும் ஒரு பக்கத்தில். இப்போ அந்த பக்கம் டென்ஷன் ஆகிட்டாங்க. பார்க்கட்டுமா முடிக்கட்டுமா கதையை, ரஷ்யா போனால் போதுன்னு பார்த்தா எங்களுக்கே வேட்டு வைக்கிறாங்களா அந்த பக்கம் வந்து அசர்பைசான் டென்ஷன் ஆக, உக்ரைன் ஒரு குஷி ஆக. இப்போ திடீர்னு இந்த பக்கம் ஹங்கேரி ஓடி வந்து சொல்கிறாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, ஹங்கேரியும் உக்ரைனும் பாருங்கள் ஒட்டிகிட்டு இருக்குது. அந்த பகுதியில் ட்ரூசா பைப் லைன் இருக்குது. இந்த ட்ரூசா பைப் லைனை வேண்டுமென்றே தகர்த்து எங்களுக்கு வரக்கூடிய பைப் லைனை தடுத்து நிறுத்தியது உக்ரைன். அப்போ நீங்கள் அசர்பைசானுடைய தாக்குதல் தவறு என்றால் நீங்கள் இந்த தா இந்த தாக்குதல் நிகழ்த்தினர்களே இதுவும் தவறு தான், அது ரைட் என்றால் இதுவும் ரைட். எனக்கு காரணம் சொல்லுங்கள், இல்லைன்னா நாங்களும் உங்கள் மீது போர் தொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருன்றார். யாருப்பா ஹங்கேரி இந்த அளவுக்கு வரீங்களேப்பா, ரொம்ப டஃப்பு கொடுக்குறீங்களேப்பா ஐரோப்பா நாடுகளுக்கே அப்படின்னு நினச்சேன் நான். இன்னொரு நாடையும் நான் சொல்ல விட்டுட்டேன் கடந்த இரண்டு நாட்களாக, ராபர்ட் ஃபைகோ ஸ்லோவோக்கியனுடைய பிரதமர், அவருமே ஹங்கேரி அளவுக்கு தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும், ஆதரவான்லாம் சொல்ல வரல, உக்ரைனுக்கு ஆதரவான்னு சொல்ல வரல, ஹங்கேரி எந்த அளவுக்கு தனது இன்டென்ஷனை கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கான இன்டென்ஷனை கொடுக்குறாங்க. பட் நான் தான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், அதையும் உங்ககிட்ட இந்த ரிமைண்டர் பண்ணுறேன் விரும்புகிறேன். மனுஷன் இன்றைக்கி ஒரு பன்னெண்டு மணிக்கு பக்கம் மீட்டிங் அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஆஃப் டேவுக்கு முன்னாடியே போயிட்டார் ஜெலன்ஸ்கி. போயிட்டு ஹோட்டல்லாம் தங்க வச்சுட்டாங்க. உடனே கியூனுடைய பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் பாருப்பா முன்ன மாதிரிலாம் நீ பாட்டு சும்மா தூங்கி எழுந்து பல்லு விளக்கிட்டு டீ ஷர்ட்டை போட்டு வந்துடாத, புரியுதா, நல்ல கோட் ஷூட் அழகாக போட்டு வந்துடு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும், சரியா, சரி புரியுதா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களாம். அதனால் தலைவர் வந்து கோட் ஷூட்டு போகிறதுக்கு தயாராகிட்டார் அப்படின்ற மாதிரிலாம். யாருங்க தலைவர், நான் யாரை சொல்கிறேன், நான் ஜெலன்ஸ்கியை சொல்கிறேன். நான் எல்லாம் தயாராகிட்ற மாதிரி அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் கியூ பத்திரிகைகள் சொல்கிறாங்க, மற்ற பத்திரிகைகள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கெலாக் அவர்கள், கெய்ர் கெலாக் அவர்கள் யாருன்னா இப்போ ரீசெண்டாக உக்ரைனுடைய என்வாய் வந்து அங்கே பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் ஒரு கட்டத்தில் இவர் நிறுத்திட்டாங்க, அமெரிக்காவும் சரி ரஷ்யாவும் சரி. ஏன்னா இவர் கொஞ்சம் ப்ரோ உக்ரைனியன்ஸ், அதாவது உக்ரைனுடைய ஆதரவாளர். ஏன்னா இவருடைய ஒரு பக்கத்தில் வீடியோ பதிவு கூட பார்த்துக்கோங்க, இவருடைய டாக்டர் இருக்காங்களே, இவருடைய டாக்டர் வந்து டாக்டர்னால் பொண்ணு, உக்ரைனில் பெரிய அளவுக்கு அந்த மருந்து கம்பெனியெல்லாம் இவங்க தான் ஹெட்டு. அந்த பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கு எல்லாமே அவங்க கொடுத்துட்ருக்காங்க பைடன் காலத்திலேருந்து. அதனால் ரஷ்யா வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை எப்போ நடத்தினாலுமே இவர் வேண்டான்னு நி நிராகரித்ததுக்கப்புறம் தான் விக்ஸாப் கிட்ட விக்ஸாப் அப்படின்றவர் தான் அனுப்புனாங்க. அவர் தான் எங்கள் அலாஸ்காவிலையும் வந்து உக்காந்தார். இந்த மனுஷனை என்னன்னு கூட கண்டுக்கல. நான் கூடுதல் தகவலும் சொல்கிறேன். சரி, இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி நம்ம சும்மா இருக்கிறோமே, ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லாமேன்னு ஒரு டீமை கூப்பிட்டு போயிட்டார். அந்த டீம் வந்து நெட்டாக வந்தாங்க. ஜெலன்ஸ்கி அங்கே எல்லாத்துக்கும் கை கொடுத்தாரு. பார்த்தீங்களா வீடியோ பதிவை பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டார், இந்த மாதிரி ஐரோப்பா நாடுகள் எல்லாமே ஒருங்கிணைந்து பெரிய அளவுக்கு தயாராக இருக்கிறோம், பொருளாதார தடையை போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம், மேக்சிமம் டஃப்பு கொடுக்கணும். இப்போ கூட பாருங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க அவங்க. மனிதர்களாக அவர்கள், மனிதர்களாக அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தை நாங்கள் வந்துட்டுருக்கோங்க, அவங்க வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, அமைதி விரும்பலன்னு தெரியுதா அப்படின்னு இவர் ஆமாப்பா ஆமாப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா ஆமாப்பா நீ சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, நான் எல்லாமே நான் ட்ரம்ப்புக்கிட்ட சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு இவர் தலையாட்டிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் இது ஒரு டம்மி பீஸு. யார் இந்த கைது கெலான்றவர் வந்து ஒரு டம்மி பீஸ் அவர். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் அமைதி பேச்சு வார்த்தையில் முப்பது நாளில் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து நியமித்து இவர் ஒன்றுமே ஆகாத டம்மி பீஸ்னு இவர் தள்ளி விட்டார். இவர் இங்கே வந்து இவர்கிட்ட யார் ஜெலன்ஸ்கி கிட்ட சீனை போட்டுக்கிறாரு. ஒரு குரூப்பை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அந்த குரூப்பு டீயும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டு ஜெலன்ஸ்கி வந்து தன் மன குமுறில் வந்து கொட்டிட்டு இருக்கிறாரு. இதனால் என்ன விளைவுகள் ஏற்பட போகுது? இந்த கையில் க கைது கெலாதுக்கிட்ட பேசுறது போல என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருந்தா கூட நான் நாலு தகவலை மக்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், அதை போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் நான். அப்படி நான் மனசுக்குள்ளே கொஞ்சம் பெருமையாக நினச்சிக்கிட்டேன் நான். பட் இன்னொரு விஷயத்தை கூட பார்க்க முடியுதுங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்னொரு வார்த்தையும் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய அமெரிக்காவோட செய்தி தொடர்பாளர் கரோலினா லீவிட் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, வெள்ளை மாளிகை மிகப்பெரிய ஒரு நாள், ஐரோப்பா லீடர் எல்லாமே ஒரே டைமில் ஒன்று சேர வராங்க, இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு கிரேட் ஹானர், நீங்கள் கூடிய விரைவில் இதுக்கான ரிசல்ட்டை பார்க்க போகிறீங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டார். அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ட்விட்டை போகிறாரு. மூணு ட்விட்டுமே என்ன அப்படின்னா, அதாவது எக்ஸ் தளத்துலேயும் அவரோட ட்ருத் சோஷியல் மீடியாலும் போட்டிருக்கிறாரு. மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மீடியாக்கள், நிறைய டெமோக்ராட்டிக் பார்ட்டியோட தலைவர்கள் எல்லாமே நேற்று விவாதத்தில் பேசும்போதெல்லாம் டோட்டலாகவே ட்ரம்ப் வந்து கன்வீனியன்ஸ் ஆகிட்டார், ரஷ்யாவுக்கு வந்து தாரை வாக்கிறதுக்கு கன்வீனியன்ஸ் ஆகிட்டார், ரஷ்யாவுடைய மிரட்டலுக்கு ப பணிந்துட்டார், இது வரைக்கும் அமெரிக்கா வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் இல்லை, நம்மளாம் எவ்வளோ பெரிய நாடு, மாஸ்கோவுக்கு வந்து இப்படிலாம் வந்து பணியலாமா, ஆச்சா போச்சா ஹோச்சா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசியிருக்காங்க. நீங்கள் மனசில் ஒன்று வச்சுக்கோங்க, இந்த ஸ்டூப்பிட் வார், இந்த ஸ்டூப்பிட் வாரை ஸ்டார்ட் பண்ண நான் இல்லை, அதனால் அந்த ஃபேக் செய்தியை நிறுத்துறவங்க இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டிஸாக இருக்கட்டும், மீதி யாராவது இந்த விவாதம் பண்ணுற பேரில் உட்காந்துட்டு கண்டதையும் பேசுனீங்க அப்படின்னா வகுந்துரும் வகுந்துன்ற மாதிரி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. உங்களுக்கு என்ன தெரியும், ஆறு மாதத்தில் ஆறு வாரம் நிறுத்தியிருக்கேன். எப்படி ஆறு மாதத்தில் ஆறு வாரம், மிகப்பெரிய ஒரு நியூக்ளியர் டிசாஸ்டர், ஒரு அணுகுண்டு நடத்தி ஒரு நாடையே அழிக்கிற சூழ்நிலைக்குமா நம்ம போய் காப்பாற்றணுன்றார். ஒருவேளை இந்தியா பாகிஸ்தானை சொல்கிறாரா இல்லை அந்த பக்கம் ஈரானா சொல்கிறாரா அப்படின்றது அவங்கவுங்க யூகிக்க வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கிறது. அதனால் நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, அடுத்தடுத்து ஒரு மூணு ட்வீட்டில் பார்க்கும்போதெல்லாம் ஈரானை அடித்த அடியில் ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய அணு ஆயுதமே பயன்படுத்த முடியாத சூழ்நிலை வந்துடுச்சு. அதாவது ஒரு விளையாட்டுன்னு வரும்போது வெற்றி மட்டும்தான் எங்களோட இலக்கு, எங்ககிட்ட வந்து விளையாட மோதாதீங்க, அதை நான் இருக்கிற வரைக்கும் நிறைய ஒரு மூணு நாலு ட்வீட்டாக மனசை வந்து போட்டு தள்ளிட்டாரு. உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ரொம்ப டெப்த்தாக நான் படித்து படித்து காட்ட விரும்பலை நான். இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது. குறிப்பாக புடின் அவர்கள் வந்து இன்றைக்கி பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட அலாஸ்கானுடைய விவகாரத்தை பற்றியும் உக்ரைனுடைய கான்ஃப்ளிக்டை பற்றியும் இதுக்கப்புறம் நடக்க போகிற நிகழ்வுகள் எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு நாங்கள் பேசணும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொன்ன சொன்ன விஷயத்தையும் பார்த்தேன் நான். அதே மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து தனது எக்ஸலத்தில் ஆஸ்திரேலியஸை எவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வாங்க, யார் இஸ்ரேலுக்கு, அது ஹமாஸை வந்து கான்ஃபிடென்ட் நேருக்கு நேராக எதிர்கொண்டு அவங்கள அழிச்சிடுங்க, அதுதான் ரொம்ப சீக்கிரம் ரொம்ப சீக்கிரமாக சக்ஸஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவங்கள அழிக்க சொல்கிறதுனால, நான் அவங்கள வந்து முழுசாக போட்டு தள்ள சொல்கிறதுனால என்னை வந்து வேறு வித விதமாக கொண்டு போயிடாதீங்க, நான் இந்த மாதிரி நிறைய நாடுகளை வந்து அமைதி கொண்டு வந்திருக்கிறேன், கிட்டத்தட்ட ஆறு யுத்தங்களை வந்து நான் அமைதி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்றதையும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறாரு. சரி, ஓகே, உங்களோட கருத்துக்களை உங்களோட நியாயங்களை வந்து பிரதிபலிக்க விரும்புகிறீங்க. ஏன்னா அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, திடீர்னு நோபல் பரிசுக்கு எல்லா நாடுகளும் பரிந்துரைக்கிற அந்த சமயத்தில் நம்ம பாட்டுக்கு இங்கே ஹமாஸை முடிச்சிரு, ஒழிச்சிரு, அழிச்சிரு அப்படின்னு பேசும்போது எந்த ஒரு பிரச்சனை வரும்போது பார்த்தோன்னா அது நம்மளை யாரும் நம்ம தப்பாக நினச்சக்கூடாது இல்லையா, அதனால் வந்து இது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. சரி, இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது. ஜெலன்ஸ்கி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஜேடி வேன்ஸ் அவர்களை பார்த்தாவே கொஞ்சம் அவர் தான் கொஞ்சம் ரூடாக பேசுகிறாரு, சும்மா போட்டு பொழந்து கட்டிடுறாரு அவர். ஏன்னா அவர் அங்கே பேச்சுவார்த்தை நடத்தும் போதும் வரல, ரொம்ப நோட் this point இவர், ஆனால் ரொம்ப முக்கியங்க. அலாஸ்காவிலேயும் அவர் வரல. ஆனால் மார்க்கோ ரூபி அப்படியே இல்லை, ரொம்ப சாஃப்ட் நேச்சர் அவர், நம்மளை மாதிரி ஒரு சாஃப்ட் நேச்சர் இல்லை என்ன மாதிரி ஒரு சாஃப்ட் நேச்சர் அவர். அப்படியே அப்படியே அழகாக அப்படியே பேசுவார். ஆனால் அவர் கண்ணை குத்துற மாதிரியே பேசுவார். இப்போ ஜெலன்ஸ்கி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஐயா யார் வந்தாலும் வரணும், இந்த ஜேடி வேன்ஸ் மட்டும் வந்துடக்கூடாது, ஏற்கனவே ட்ரம்ப் வந்து அப்படி பேசுகிறாரு, இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கும் போது தான் அங்கே ஹோட்டலில் கூடிய ஊழியர்களோ மற்றவங்களோ இல்லை வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாக வந்து லைட்டாக, எப்பா நீ வந்து அவங்கள சமாதானப்படுத்தணும்னா நீ டீ இது கோட் ஷூட்டை போட்டு போயிருப்பான்னு கோட் ஷூட்டோட தயாராகிட்டாங்க. இப்போ தான் அவசர அவசரமாக வராரு. யார்? கிஸ் ஸ்டார்மர் ஸ்டார்மர் அவர்களும் அப்புறம் யாருங்க அது, பாட்டியும் பேரன். பாட்டியும் பேரன்னா எனக்கு டக்கு ஞாபகம் வருதுங்க, பிரான்ஸ் அதிபர் மேக்கரன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்புறம் பின்லாந்துடைய ஸ்டப்பு, இந்த பக்கம் ஜார்ஜியா மெலோனி, அவங்கெல்லாம் அவசர அவசரமாக வராங்க. அங்கேருந்து ஜெலன்ஸ்கி கிட்ட கண்ணு கம்யூனிகேட் பண்ணுறாங்க, எவ்வளோ கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்ன பண்ணாலும் நாங்கள் வராமல் போயிடாத, அங்கேயே இரு, நாங்கள் வந்து வெளியே வாசல்லே இருக்கிறோம், உன்னை அனுப்பி வச்சதுக்கப்புறம் தான் நீ போகணுன்றார். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, ஐயா நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அழைப்பு விடுத்தது புட்டினுக்கு தான், ச புட்டின்ற பாருங்க ஜெலன்ஸ்கி கிட்ட தான். ஜெலன்ஸ்கி கிட்ட நான் ஒரு மணிக்கு கொடுத்துருக்கேன்னா ரெண்டு மணி வரைக்கும் நான் அவர்கிட்ட பேசுகிறேன், ரெண்டே கால் வரைக்கும் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சாப்பாடு கலைக்கிறேன், எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் மொதல் மீட்டிங் நானும் ஜெலன்ஸ்கியும் தனிப்பட்ட முறையில் பேசுகிறேன், அதில் ஐரோப்பா நாட்டு தலைவர்கள் நான் அனுமதிக்கலன்ட்டார். ஏன்னா நீங்கள் என்ன மாதிரி ஆளுங்கன்னு தெரியும் அப்படின்ட்டார். ஏன்னா இவங்க கடந்த மூன்று நாட்களாக போடுற ட்வீட்டெல்லாம் நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியுது இல்லையா? இப்போ ஸ்டார்மர் அவர்களும் இவங்களாம் திடீர்னு அடி நீங்கள் நல்லவங்க மாதிரி அமைதியை நோக்கி எங்களது பயணம் சென்று கொண்டிருக்கிறது, கூடிய விரைவில் நாங்கள் அமைதி ஏற்படுத்த இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம், அமெரிக்காவை நோக்கி அமைதியின் பயணம் அப்படின்னா நம்பினாதான் நம்மளுக்கும் சோறு, இல்லைன்னா இல்லை. அமைதி ஏற்படுத்துவதற்காக ஐரோப்பா தலைவர்கள் இங்கே வந்து அமெரிக்காவில் காலடி வைக்கிறார்கள். சரி, ஓகே, அது ஏன்னா ஹெட்லைனுக்கு கரெக்டாக இருக்கும். பட் அங்கே இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். வெள்ளை மாளிகை வந்து ஒரு குசு குசுன்னு பேசின தகவல், அவங்க எல்லாத்துக்கும் குசு குசுன்னு பேசின தகவல் வந்து ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸர் ஒருத்தர், அவர் பேர் என்ன ஏது அதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. ஆனால் அந்த ரிட்டையர்டு மிலிட்ரி ஆஃபீஸர் வந்து உக்ரைனுக்கிட்ட சொல்லிட்டாராம், அவரும் குசு குசுன்னு சொல்லிட்டாராங்க, பாருப்பா பயங்கரமாக பேசிக்கிறாங்க, அப்படியே ஜெலன்ஸ்கியை வந்து போட்டு புள்ளிய போகிறாங்க, புள்ளியிற புள்ளியில் அவர் வந்து வேர்த்து விறுவிறுத்து கையெழுத்து போட்டு வந்துடுவார், அந்த மாதிரியான சூழ்நிலை வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல உக்ரைன் பத்திரிகைகளும் எழுதி தள்ள, இந்த செய்தி வந்து ஐரோப்பா தலைவர்களுக்கு காதுக்கு போக அவங்க உடனே நில்லுப்பான்னு சொல்ல நேராக வந்து இப்போ கையில் அந்த நல்ல வெங்கல சொம்பில் பால் ஃபுல்லாக ஊற்றி, போப்பா நல்லா தைரியத்தை வரவழைச்சி ரூமுக்குள்ளே போ, போய் அங்கே போய் நல்லா பால் குடிச்சிட்டு தெம்பாக தைரியமாக இரு, அப்போ தான் உனக்குள்ளே ஒரு தைரியம் வரும், இது ஒரு ஃபஸ்ட்டு மீட்டிங்காக நினச்சி போ, ஃபஸ்ட்டு மீட்டிங்கை வேறு எதுவும் சொல்லலை, ஃபஸ்ட்டு மீட்டிங்காக நினச்சி போ, கொஞ்சம் தைரியமாக இருன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதோ. ட்ரம்ப் வேறு இன்னும் ம் காலரை தூக்கி விட்டு சுற்றுறாரு. ஏன் தெரியுமா? இப்போ வந்து மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டாங்களாம். இதுக்கு முன்பு கூட ட்ரம்ப் பரவாயில்லன்னு ஐம்பது பர்சன்ட் அப்போல்லாம் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வந்து அவருக்கு நல்ல பேர் இருக்கான், இந்த போரை மட்டும் நிறுத்திட்டாருன்னா வேறு லெவலுக்கு போயிடுவார் தலைவர்ன்றாங்க. சரி, அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க ஃபைனலாக இந்த வீடியோனுடைய நிறைவு பகுதியில், ரஷ்யா உக்ரைன் செய்தியோட நிறைவு பகுதியில், நாங்கள் எவ்வளோ பேர் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்னு உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் தகவல் சொல்லட்டுமா? ஒரே சின்ன தகவல், நீங்கள் வந்து கொஞ்சம் ஷாக் ஆகிடுவீங்க. புடினோட விமானம் வந்து தரையிறங்கியது. ஆனால் அவங்களுக்கு இன்னொரு டைம் வந்து ரீஃபியூல் பண்ணணும். அந்த ரீஃபியூல் பண்ணுவதற்கான செலவு மட்டும் எண்பத்தி ஐயாயிரம் டாலர். நாங்கள் முடியாதுன்ட்டுமே, ஏன்னா அவங்களோட கார்டு சிஸ்டம் அக்செப்ட் ஆகாது, அவங்க பேங்க் சிஸ்டம் அக்செப்ட் ஆகாது, எதுவுமே இல்லை. கேஷ் கொண்டு வந்து கொடுத்து தான் அங்கே ஃபில் பண்ணிட்டு போனாங்க.
நாங்கள் அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஏன்னா நாங்கள் போட்ட பொருளாதார தடையில் இன்னும் என்னன்னாலும் நடக்கும், அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குவாங்க. நாங்கள் இப்போ சைடில் இப்போ தான் ஒரு சில பத்திரிகைகள்லாம் எழுதியிருந்தாங்க. நேற்று என்ன சொன்னாங்க, இந்த புட்டின் வந்து டூப்ளிகேட்டு, இவர் ஒரிஜினல்னு சொன்னாங்கல்ல. இன்றைக்கி இன்னொரு டவுட்டு, அவரோட கக்கா இருக்குல்ல, கக்காவெல்லாம் அப்படியே சூட் கேஸில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம், கொஞ்சம் கூட விடலையா. ஏன்னா அவருக்கு என்ன நோய் இருக்குது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்களாம். இது நார்மலாகவே ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்திலேருந்தே இதுக்கு முன்பு ஒரு டைம் வந்திருக்கிறார் அவர். அப்பயே இந்த கா இந்த காம்ப்ளிகேட்டடான இஷ்யூ இருந்தது. பட் இப்பயும் வந்தவங்கெல்லாம் அப்படியே சூட் கேஸை பிடிச்சிட்டு எல்லா கக்காவும் தூக்கிட்டு கிளம்பிட்டாங்களாம். அதை கூட விட்டு வைக்கலையாங்க, ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட விட்டு வைக்கல. அப்படி நடந்து போனதுக்கப்புறம் கூட டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சிட்டு போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ரெட் ஆகுறாங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, நல்லா சிறப்பாக தான் செய்கிறீங்கப்பா, வச்சு செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ அந்த தகவல் பேசும்போது இந்தியா சீனா வாங் he Wang he அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக. இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக ஜெய்சங்கர் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மீட்டிங் போயிட்டுருக்கு. பார்டர் கண்டினியூ பண்ணுவதற்கான பார்டருக்கான எஸ்கலேட்டிங்கான பிரச்சனை எல்லாத்தையும் நாங்கள் பெரிய அளவுக்கு தீர்க்க போகிறோம், இனி இணைந்து செயல்பட வர முடிவு எடுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. பெரிய ஒரு விவகாரமாக இதற்குமே இந்த பக்கம் இந்தியாவும் சீனாவும் அமெரிக்காவுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. சப்போஸ் இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆகி அடுத்தடுத்த தடைகள் போட ஆரம்பித்தாங்கன்னா இந்த மூன்றும் பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ட்ரம்ப் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து சைன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா ரஷ்யா சீனா இதை பிரிப்பதற்கான வேலைகளை மும்முரமாக இறங்குவாங்கன்றது கூடுதல் தகவல். ஆனால் எது எப்படியோ என்னுடைய கெஸ்ஸிங் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். அமெரிக்கா இருந்து இருந்து பார்த்துட்டு ஒதுங்க போகிறாங்க. இப்போ எக்காடு கட்டோ நீங்கள் டேஸாக போங்க, அது என்னன்னாலும் புரிஞ்சு ஃபில் பண்ணிக்கோங்க, அழிஞ்சு போகன்னு கூட ஏதோ ஒன்று ஃபில் பண்ணிக்கோங்க. எக்கேடு கட்டு நீ எங்கேயோ போயிட்டு நீ என்ன தடையினாலும் போட்டுக்கோங்க, நாங்கள் ஒதுங்கிக்கிறோம், நாங்கள் எங்கள் பொழப்ப பார்க்குறோம் அப்படின்னு ஒதுங்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கப்புறமும் மார்க்கோ ரூபியோ அவர்கள் சொன்ன மாதிரி பெரிய அளவுக்கான பொருளாதார தடைகள்லாம் விதித்து இது ஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்க அமெரிக்கா. நான் நான் உணர்ந்துட்டேன், அதுதான் நடக்க போகுது, பார்க்கலாம். இது வந்து எனக்குள்ளே ஒரு அந்த கெஸ்ஸிங்கில் இது என்ன நான் ஒரு சவாலாக எடுத்துக்கிறேன். நான் நான் சொல்கிறது நடக்குதா இல்லையா அப்படின்னு நான் ஒரு சவாலாக எடுத்துக்கிறேன் நான். ஏன்னா அவங்க ஏற்கனவே ஆய்வறிக்கைகள் எல்லாமே அதான் சொல்லுது. இதுக்கப்புறம் நம்ம பொருளாதாரம் போட்டால் நம்ம தலையில் துண்டு போட்டு கிளம்பணும் தலைவரேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் சொல்கிறேன் நான். ஐரோப்பாவோட மற்றொரு சவாலான விஷயங்கள் என்ன அப்படின்னா, கொழுந்து விட்டு எரிகின்ற காட்டுத்தீ அவங்களால அடக்கவே முடியல. அந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, அந்த பிளாக் கலர் கோடு வந்து ஆவரேஜ் கோடுங்க ஒவ்வொரு வருஷத்துக்கான. அந்த நீல கலர் கோடு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்த காட்டுத்தீ மட்டும். ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்குள்ளே பாருங்கள், அப்புறம் ஸ்பெயின் பாருங்கள், அப்படியே மேலே எழு எந்திரிச்சு நிற்கிது. துருக்கி, Portugal, Greece, France, Bulgaria, Cyprus, இது எல்லாமே இத்தனை இத்தனை வருஷம் இருந்த ஆவரேஜை விட இந்த வருஷம் அந்த சிவப்பு கலரை மட்டும் பாருங்கள், போர்ச்சுகலை தவிர மீதி எல்லா போர்ச்சுகல் கிரீஸை தவிர மீதி எல்லா நாடுகளுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கான காட்டுத்தீ. குறிப்பாக ஸ்பெயின் போன்ற நாடெலாம் வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ஹெக்டேர் இன்ன வரைக்கும் வந்து அழிஞ்சிருக்கான். இன்னும் தொடர்ந்து காட்டு தீயை அணைக்க முடியாமல் அது ஸ்பெயின் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உருக்குலைந்திருக்கிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தகவலும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நேராக உருண்டு புரண்டு அங்கிருந்து அமெரிக்கா ஐரோப்பாவிலிருந்து நேராக நம்ம இஸ்ரேல்கிட்ட வந்துடலாம். என்ன, அமெரிக்கானுடைய என்வாய் டாம் பராக் டாம் பராக்கும் அவங்களோட டீமும் வந்து அவுன் அவர்கள், யாருங்க, லெபனானுடைய பிரசிடென்ட் அவுன் அவர்கள் வந்து சந்திக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த அமெரிக்காவுடைய என்வாய் இருக்காங்கல்ல, எதுக்கு சும்மா வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் இப்படி போகிறது வர்றது போகிறது வருது, அங்கேயே தங்கிக்கோங்களேன். இல்லை நான் கேட்குறேன், போயிட்டு வர செலவு மிச்சமாகல, எதுக்கு இப்படி போயிட்டு போயிட்டு வரீங்க? வாரத்துக்கு மூணு நாள் இங்கே வந்து சந்திக்கிறீங்க, ஹெஸ்போலாவுக்கு ப்ரெஷரை கொடுக்குறீங்க, ஆயுதங்களை போட சொல்லி, அவங்க முடியாதுன்னு ஆயுதத்துக்கு சண்டை போடுறேன்றாங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து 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 ப்ரெஷரை கொடுத்து கடைசியில் ஒரு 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 நிலைமை கொண்டு வராங்க. உக்ரைன்கிட்ட ஒரு உக்ரைன் வந்து பாருங்கள், இஸ்ரேலுக்கிட்ட ஒரு உத்தரவாதம் கேட்குறாங்க. இங்கே பாருப்பா, நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், அவங்க ஆயுதங்கள் போட்டால் நீ கொஞ்சம் கொஞ்சம் வெளியேறிடுங்கன்னு சொல்லுங்கப்பானா, ஆமாம் ஆமாம் நாங்கள் வெளியேறாங்கன்னு அவங்க ஒன்றும் தெரியாத மாதிரி ஆமான்னு மறுபடியும் ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அது இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் இவங்க ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க ஹெஸ்புல்லா வெகுண்டு இருந்தால் அது உள்நாட்டு கலவரமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய தென்பட்டு கொண்டே இருக்கிறது லெபனானுக்குள்ளார. அதே போல் ஐடிஎஃப் யாருங்க, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், ஆல்மோஸ்ட் அவங்களோட படைகள் எல்லாமே தயாராகிடுச்சு. பெரிய அளவுக்கான டென்ட் எல்லாமே இரண்டு பகுதியில் ஒதுக்குறாங்க. ஒன்று வந்து எரிக் ஜோனும், இன்னொன்று வந்து காசா பகுதியில் இருக்கக்கூடிய ராஃபா எல்லை பகுதி. இந்த இரண்டு எல்லை பகுதியிலுமே வந்து எட்டு லட்சம் மக்களை பாதி பாதியாக பிரித்து வெளியேற்ற போகிறாங்க. ஒவ்வொரு தடவையும் தரவாக செக் பண்ணிவிட்டு இந்த பக்கம் உள்ளே அனுப்ப போகிறாங்க. ஸோ இதுக்கான ஆயத்த பணிகளை பெரிய அளவுக்கு மேற்கொள்கிறாங்க. அதுதான் கா முன்பு நான் ட்வீட்டில் சொல்லியிருந்தேன், ட்ரம்ப் அவர்களை உறுதி செய்கிறார், கொஞ்சம் சீக்கிரமாக முடிங்கன்னாங்க. இன்றைக்கி காசாவில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலையும் பார்க்க முடியுது. இந்த சம்பவத்தெல்லாம் சுற்றி பார்க்குறச்சே ஜோர்டன் என்ன பண்ணிட்டாங்க, முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கட்டாய இராணுவ சர்வீஸ் நீங்கள் பண்ணியே ஆகணுன்ட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தா ஆகாது, நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு ஜோர்டனுடைய கிங் வந்து இப்படி ஒரு முடிவு எடுக்கிறச்சே நம்ம ஒன்றும் பண்ண முடியாதச்சே. அடுத்த தகவல் என்னென்னா, ஹக்கன் ஹெஸ்புல்லான்ற ஒரு குரூப், ஆனால் நிஷாப் அப்படின்ற ஒரு குரூப் வந்து ஈராக்கிலிருந்து அமெரிக்கா தனது அந்த பேஸ் எல்லாம் காலி பண்ணுறேன்னு சொன்னதுனால இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் இதுக்கப்புறம் ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆக மாட்டோம், இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோன்ட்டாங்க. ஸோ அதனால் இது மறுபடியும் நாங்கள் வெளியேற மாட்டோம், அங்கேயே இருக்குன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. நேற்று கூட ஒருத்தர் கமெண்டில் போட்டிருந்தார், அவங்க ஈராக்கிலிருந்து வெளியேறி வேறு எங்கேயும் போல இங்கே பாகிஸ்தான்லேருந்து பேஸ் அமைக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. அதற்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றது கூடுதல் தகவல். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயம். மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மொத்தமாக எங்கள் நாட்டுக்குள்ளே அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதில், எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து படிக்கிறேன் செய்கிறேன்னு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணதில் ஆறாயிரம் பேர் திருடு, கொலை, கொள்ளை, மீதி வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான சப்போர்ட்டு, இதெல்லாம் பார்க்கும்போது தீவிரவாதிகள் தான் எங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு முடிவு பண்ணி நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில், குறிப்பாக ஈரானுடைய எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கான கிளாஷஸ் தெஹ்ரீக்கே ஐ தாலிபான்களுக்கும் இராணுவ வீரருக்கும் மிகப்பெரிய கன் ஃபைட் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே பத்து இராணுவ வீரர்கள் பக்கம் இருந்ததுனால பெரிய அளவுக்கான கன் ஃபைட் அங்கே போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ravikumar somu channel. நன்றி, வணக்கம்.